ரெண்டு மாநாடுக்கே வந்து இங்கே நிறைய பேர் தூங்கலை. இப்போ இவர் வேறு நூற்றி ரெண்டு நாள் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறார் அண்ணன். இன்னும் யார் யாரெல்லாம் தூங்க போகிறாங்க, யார் யாரெல்லாம் தமிழ்நாடு விட்டு ஓட போகிறாங்கன்றது எல்லாமே வந்து இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ
மெடிக்கல் ஷாப்பில் அப்போ தூக்க மாத்திரை பிஸ்னஸ் அதிகமாயிரும் போலயே.
ஜாஸ்தி ஆகிடும் பயங்கரமாக. தூக்க மாத்திரை தூக்க மாத்திரை பிஸ்னஸ் இல்லைங்க, ஸ்ட்ரெஸ்ஸு, ஹார்ட் அட்டாக்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
இப்போ நிறையா ஜிஹெச்சுக்கெலாம் நிறைய பேர் இப்போ வருவா வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அண்ணன் அசு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
எந்த கட்சி சார்?
இப்போ பார்க்க தானே போகிறீங்க. அந்த நூற்றி ரெண்டு பேரில் என்னென்ன கட்சி வரப்போகுது, யார் யார் வரப்போகிறா, என்னென்ன நடக்க போகுதுன்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து இவ்வளோ நாள் வந்து அரசியலில் பேசலை, இந்த மாதிரி மக்களை பற்றி பேசலை அப்படின்லாம் சொன்னவங்க வாயிலாம் வந்து இப்போது அண்ணன் வந்து டேரெக்டாக அவங்கவுங்க வீ அவங்கவுங்க இடத்துக்கே போய் பேச போகிறார். ஸோ அந்த தொகுதியில் அந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனைன்றதை வந்து நேரடியாக கேட்டு தெரிஞ்சு அவர் வந்து யார் யாருக்கு எப்படி எப்படி பேசணுமோ அப்படி எப்படி பேச போகிறாரு இனிமேல்.
சார் அங்கே போய் அங்கிள்னு ஏதாவது சொல்லிட போகிறாரு சார்.
இல்லை இல்லை மக்களுக்காக மக்களோட இதுக்கு போகிறாரு.
ம்.
அங்கே மக்கள் அவங்களுக்கு தெரியும்ல எங்கெங்கே எந்த பிரச்சனை நடக்க போகுதுன்றது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். அதாவது நான் சொல்கிறது ஆளும் கட்சியும் சேர்த்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
அப்போ போனால் அது அங்கிள் கூப்பிட்றாரா இல்லை அங்கே போனால் எப்படி மாறுதுன்றது அந்தந்த பிரச்சனையை பொறுத்து தான்.